அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்க.
உங்கள் பேருண்ணா?
ராஜா.
ராஜாங்களா?
ஆ.
என்ன ஊர்ண்ணா?
மாதநாயக்கன்பட்டி.
மாதனைக்கம்பட்டி.
ஆ.
ஓகேண்ணா. கம்பி ரோல் வாங்கியிருக்கீங்க.
ஆ.
எவ்வளோ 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 நீளத்துக்குண்ணா வாங்கியிருக்கீங்க?
ஆ, ஒரு ஏக்கராவுக்கு வாங்கியிருக்கிறேங்க.
ஒரு ஏக்கராவுக்கு.
ஆ.
எத்தனை ரோல்? பத்து ரோலுங்களா?
பத்து ரோலுங்க.
சரிங்கண்ணா. முள்ளு கம்பி எவ்வளோ வாங்கியிருக்கீங்க?
ஆ. முள்ளு கம்பி நூற்றி ரெண்டு கிலோங்க.
நூற்றி ரெண்டு கிலோ.
ஆ.
ஓகேண்ணா. டைமண்ட் சைஸ் என்ன வாங்கியிருக்கீங்க?
டைமண்ட் சைஸு மூணுக்கு மூணு.
மூணுக்கு மூணுங்களா?
ஆமாங்க.
ஹைட் கம்பி என்ன ஹைட்ண்ணா?
ஆறு அடிங்க.
ஆறு அடிங்களா?
ஆறு அடிங்க.
ஓகேண்ணா. ஓகே. ஐயோ, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
நான் காட்டிலேருந்து நம்மளது வெளியில் நான் வீடு இருக்கிறதுனால அப்போ வந்து பார்க்க அப்பப்போ வந்து பாதுகாப்பாக பார்க்க முடியல.
சரிங்க சரிங்க.
அதனால் வேலி போட்டோம்னா என்னுடைய பவுண்ட்ரியில் என்ன என்னுடைய நிலத்துல நான் கரெக்டாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும்னு சொல்லி
பாதுகாப்பாக பக்கத்தில் இருக்கிறவங்க நம்ம எல்லைக்கு உள்ளே வரமாட்டாங்க, அதனால வந்து பாதுகாப்பாக இருக்கும்னு போட்டிருக்கீங்க.
அப்படிங்கிறதுனால. ஆமாங்க.
சரிங்கண்ணா. இங்கே கம்பி இருக்கிறது எப்படின்னா உங்களுக்கு தெரியும்?
ஆ. நான் யூடியூப்பில் இப்படி பார்த்தேங்க.
சரிங்க
பார்த்ததுல எனக்கு பிடிச்சி போச்சு.
சரிங்க.
அதனால் வந்து இங்கே வாங்கிட்டேங்க.
கம்பி நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குதுங்க.
சரிங்க. வேறு இடத்துல வாங்குறதுக்கு இங்கே வாங்குறதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க?
வேறு இருக்கிறதுல லோ குவாலிட்டியாக இந்த ரேட் சொல்கிறாங்க.
சரிங்க
இங்கே வந்து எஸ்எஸ்ஏ நல்லா இருக்குதுங்க.
சரிங்க.
அதாங்க.
மேலே இங்கேயும் முறுக்கி இருக்கு, பாதுகாப்பு
முறுக்கி இருக்குதுங்க. மெயினாக கீழேயும் வந்து கோழியாக ஒரு பூச்சோ வராது.
வராது.
மேலேயும் யாரும் ஏற முடியாத அளவுக்கு நல்லா பண்ணி தராங்க, ட்விஸ்ட் பண்ணி தராங்க.
ட்விஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது.
ஆ. ஆமாங்க.
சரிண்ணா, நன்றிண்ணா.
ம், சரிங்க.